First round. First ரவுண்ட்லேயே அவுட் ஆயிட்டாங்க. Second round.
இதெல்லாம் ஃபர்ஸ்ட் டைம் ஆடுது எங்க அம்மா.
ஃபர்ஸ்ட் டைம் ஆடிட்டாங்க. செகண்ட் இது
சூப்பரா இருக்கு.
செகண்டும் ஆடிட்டாங்க. மூணானும் ஆடியாச்சு. அடுத்தது நாலு, நாலானும் ஆடிட்டாங்க. இது பேர் என்ன சொல்லவே இல்லையே நீங்களாமே.
கோழி கொத்தாளக்க
Out out.
எங்கள் அம்மாவும் பக்கத்து வீட்டு அக்காவும் இப்போ பணங்கள்லாம் ஆடிட்டு இருக்கிறாங்க. இதை ஆடிட்டு இருக்கிறத வந்து அவங்க புள்ள பார்த்துட்டு இருக்குது. ஏ எங்கள் அம்மாவும் பரவாயில்ல, நல்லா தான் ஆடுது.
பாத்தீங்களா?
போயிடுச்சு. ஏய், போயிடுச்சு.
அடுத்தது எங்கள் பெரியம்மா வந்துருச்சு. பெரியம்மா ஆ
கல்லு மறைச்சு கல்லு அந்த மறைச்சு.
கையில் சைடில் பிடிக்கக்கூடாது, பிடிக்காம போடணும். அப்புறம் எங்கள் அம்மா கல் செலக்ட் பண்ணல.
அதுக்கு பரவாயில்ல.
ஆ
அந்த மணிக்கல்.
கல்லே செலக்ட் பண்ணலையாமா.
ம்
சினுக்கு சித்திராக்கி போட்டு தானே போறோனே.
அந்த மேல இருக்கு பாருங்க.
முத்து மாலை அது எப்ப ஆடுறது?
ம்
சினுக்கு சித்திராய்க்கிற எப்ப வரும்? போடு. ஏ, கை போட்டு கூடாது, கை போட்டாதான் ஆடணும்.
ஆ இப்போ தெரியுதுங்க. ஆ ஆடு ஃபஸ்ட்லேருந்து. அடுத்தது எங்கள் அம்மா ஆடுது. எங்கள் அம்மாவோட ரவுண்டு. ம் சாப்பாடும் செய்யலை, ஒன்றும் செய்யலை. ஆட சொன்ன உடனே என்ன ஆட்டம் ஆடுறாங்க. ஆ அவ்வளோ ஆடிடுச்சு.
அப்புறம் அழகா விழுகுதப்பா.
எனக்கு
மூணான ஆடிடுச்சு.
ஆமா, நாளான்
ம் நாலாந்தான் வச்சு எடுக்கணும்ல. ம்
வச்செடுப்பேன்
ம்
வச்செடுப்பேன். கோழி கோழி
ம் இந்த பாட்டெல்லாம் நாங்கள் பாடினதே கிடையாது.
கொத்தாளக்க வச்செடுப்பேன்.
ம் ம் அது படக்கூடாது இல்லை, அதில் போயிடுச்சு.
தப்பு. ஒரு ஆட்டம் கூட நிக்காத ஆடுது, அப்படியே நல்லா ஆடுது.
அதுவும் போயிடுச்சு. போங்க எல்லாம்.
கோழிலேயே போகுதே.
ம்.
தப்பு.
ஃபர்ஸ்ட் நல்லா தாங்க ஆடுனீங்க.
அதே கல்லுனா
போயிருச்சு. என்னன்னு தெரியல.
ஏன் கோபாலு?
ஆ. எல்லாம் அதுலயே போகுது. ட்ரெய்லர் பார்க்கும்போது நல்லா தானே பார்த்தீங்க? அப்படிலாம் பிடிக்க கூடாது, நேரா பிடிக்கணும்.
இப்படி யாருன்னா பார்த்து செஞ்சுட்டாங்க.
எங்க அம்மாவுக்கு ஃபர்ஸ்ட்லயே போகுது.
கை கூட்டக்கூடாது.
கை கூட்டக்கூடாது, ஆகுது அவ்வளோதான், அது அவுட்டு. கை கூட்டி வேலை செய்யக்கூடாது.
தொட்டு காமி பண்ணி நீ எந்த கல் வேணும் புடிச்சு கொடுக்கணும்னு. அழகி போச்சு, அழகி போச்சு.
போயிடுச்சு.
வலிங்க, நான் தான் வலிக்கணும்.
ஆடாங்க.
சின்ன கோட்டையிலேயே அழிஞ்சு போச்சு.
ஏ அடிக்கடி விளையாண்டுருக்கீங்க.
சின்ன கோட்டையிலே போயிருச்சு. இங்க பக்கத்துல வந்து
எங்க அம்மா ஃபர்ஸ்ட் ரவுண்ட் ஆடிருச்சா?
இது என்ன நான் ஆடுது எனக்கே சொக்கேட்டுது.
கல்லை வீசி விட்டு பிடிக்க, கல்லை வீசி விட்டு இப்படி வளைக்கணும் இல்ல.
எந்த கல்லு சொல்லவே இல்லை, எந்த கல்லு பிடிக்கவே இல்லை.
ஆ கல்லு
சினுக்கு
கல்.
சினுக்கு சினுக்கு.
ம்.
ஏன் மூணு கல் நீ தட்டி விட்டுரு.
ஒரு கல்லு தான் நிக்கணுமா?
ரெண்டு கல்லு, ஒன்று விட்டுறணும்.
ரெண்டு கல் தான் நிக்கணும், தப்பு.
ஆ. பிடிச்சிருச்சா? பரவாயில்லையே, எங்க அம்மா நல்லா தான் ஆடுதான்.
சின்ன கோட்டை
தீண்டி விடு, தீண்டி விடு.
தீண்டி, இதோட தீண்டி ரெண்ட வலிங்க கிட்டாடா வலிச்சு தடிங்க.
இரு இரு, நான் படிக்கிறேன்.
அடிங்க. போச்சு.
இதெல்லாம் நாங்க ஆடினதே இல்லைக்கா. அந்த அஞ்சானோட சரி நாங்க ஆடினதெல்லாம்.
அடிச்சுட்டேன்.
அடுத்தாச்சு நீ பழம், நீ பழம் ஆயிட்ட.
அடிச்சாச்சு.
பக்கத்து வீட்டு அக்கா ஜெயிச்சிருச்சு. எங்க அம்மா தோத்துருச்சு.
பெரிய கோட்டை போச்சு. பெரிய கோட்டை போயிடுச்சு.
போயிடுச்சு. பெரிய கோட்டையா
கல்லு தீன்றது.
எந்த கல்லு? இந்த போடு, சின்ன கோட்டை போடு. கிட்ட வந்துட்டோம். அடிங்க. அடிச்சுட்டு ஆடுங்க. அடிங்க. பக்கமா வந்துச்சு வருங்க.
அடிச்சிருச்சு.
இன்னொரு கோட்டை இருக்குது சாமி, பெரிய கோட்டை பெருசா போடான்னு.
கல்லை வீசி விட்டுறணும்.
வீசி விட்டு போடணும்.
அப்படி இப்படி பண்ணு நீ.
இது மூணு எடுத்துக்கு. அடிங்க.
கொஞ்சம் எலிசாத்தா ரிஸ்க.
அடி வாக்கலாம்.
இதுல அடிச்சாதான்.
போயிருச்சு.
எனக்கு பெரிய கோட்டை தான் கொண்டாங்க.
எனக்கு பெரிய கொட்டையா ஜெயிச்சிருமோ?
ம்.
இது பக்கத்து வீட்டு அக்கா ஜெயிக்குதான்னு பாப்போம். இல்ல
ஏமாச்சு. வேலையில் தான் இப்படி வருதுன்னு நினைச்சிட்டு ஐயோ, எலிசாத்தா அடிக்குமா?
இல்ல, எங்க அம்மாவும் ஜெயிக்கல.
ஆமா, காட்டி எலிசாத்தா சுட்டு பிடிச்சிடாதே.
எங்க இருக்குது கல்லு? இங்க இருக்கா? இல்ல, இவ்வளவு தூரம் வச்சு எப்படிக்கா அடிக்க முடியும்? எங்க அம்மா அடிக்குதான்னு பாப்போம்.
பெரிய கோட்டை இதாட.
இதோட முடிஞ்சுதா ஆட்டம்?
இதை அடிச்சு முடிச்சா முடிஞ்சது.
அப்ப அடிச்சது எங்க அம்மா அடிச்சிருச்சு. ஏய், எங்க அம்மா ஜெயிச்சிருச்சு. பக்கத்து வீட்டக்கா தோத்துருச்சு.
ஃபர்ஸ்ட்ல நான் போ.
ஒரு வழியா ஆட்டம் முடிஞ்சிருச்சு.
இங்க முடிச்சிட்டியா?
ஃபர்ஸ்ட் ஆ.